ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Group 4 exam படிக்கிறவங்களுக்காக நம்ம அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து Tamil Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ புக் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ் ஆட் பண்ணி ஷெட்யூல் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கை வந்து இன்க்ளூட் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ ஓல்டு புக்குக்கான கொஸ்டின் பேப்பர் PDF நம்ம இந்த பேட்சில் சேர்றவங்களுக்கு குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம கொஸ்டின் பேப்பரை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம மொத்தமாக 35 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து புதுசாக இனிமே எடுக்கக்கூடிய கொஷின் பேப்பர் தான், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம நிறையா பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த பேட்சோட கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு ரிப்பீட் ஆகாது. இது வந்து நியூ புக்கை பேஸ் பண்ணி இப்போ வந்து நியூவாக நம்ம டேர்ம் வைஸ் வந்து வைக்க போகிறோம். ஸோ மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் தான், சரிங்களா? ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து நம்ம டேர்ம் வைஸ் வந்து நம்ம படித்தா ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்து நியூ புக்கை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா 75லேருந்து 80 கொஷின்ஸ் வந்து நமக்கு நியூ புக்கிலேருந்து கவர் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு 10 to 15 question வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்லேயும், ஸோ ரிமைனிங் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தமிழ்லையும் பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அந்த வெயிட்டேஜ் படி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும், சரிங்களா? ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிற இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மந்த் கிட்டே நம்ம வந்து கொண்டு போகிறோம், சரிங்களா? ஸோ ஏப்ரல் வரைக்கும் நம்ம இந்த Test Batch வந்து எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் ஃபீஸ் வந்து Gpay அல்லது Phonepe மூலமாக இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் பே பண்ணலாம். ஸோ பே பண்ணதுக்கப்புறம் உங்களை ப்ரைவேட்டாக ஒரு குரூப்பில் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் ப்ரொசீஜர் எப்படி அப்படின்னா, டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ OMR ஷீட்டை வச்சு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு, ஸோ 8:30 மணிக்கு நாங்கள் ஆன்சர் கீயை வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணி எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஸோ ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ எப்போ வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம 7:30 மணிக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் டே உங்களுக்கு நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க் வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ அப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண முடியாதவங்க நீங்கள் செல்ஃபாக வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். ரேங்க் லிஸ்ட்டில் மட்டும் உங்கள் நேம் வராது, சரிங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிறப்பு தமிழ் புக்கை வந்து ஒரு சில பேர்கிட்ட இல்லை அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஸோ சிறப்பு தமிழ் புக்கும் ஓல்டு தமிழ் புக்குடைய பிடிஎஃப்பும் நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். சரி, நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. இல்லை நீங்கள் ஸோ மொபைல்லேயே வச்சு படித்தாலும் ஓகே தான், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது ஃபஸ்ட் டேர்ம், அதில் வந்து நம்ம 100 கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஸோ ஆறாவது செகண்ட் டேர்ம், தேர்ட் டேர்ம், ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எயித்து வரைக்கும் வந்து போகும். ஸோ அதுக்கப்புறம் ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நைன்த்து, டென்த்து, ஸோ அது வந்து 3 3 ஏழாக வந்து நம்ம பிரித்து டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன், அதுக்கப்புறம் 11th and 12th, so அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் 11th 12th சிறப்பு தமிழ்.
ஸோ அதுவும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன், அதுக்கப்புறம் 4 ஃபுல் டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இதுக்கு நடுவுலேயே உங்களுக்கு ஓல்டு புக்குக்கான கொஷின் பேப்பரும் வந்து நம்ம ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ ஒரு சில பேர் வந்து ஜிகே பேட்சை பற்றி கேட்டிருந்தீங்க. ஜிகே பேட்ச் நம்ம சிலபஸ் வைஸ் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு ஸோ ஒரு 10 டேஸில் வந்து நம்ம இந்த குரூப்லேயே அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த பேட்சை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், அடுத்த குரூப் 4 நீங்கள் கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண முடியும். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.